கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை யாத்திராகமம் 2:25. தேவன் அவர்களை நினைத்தருளினார். Exodus 2 verse 25. God was concerned about them. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்களின் பெருமூச்சை, உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்தார். மோசே போன்ற தலைவரை அனுப்பி அவர்களை மீட்டு எடுத்தார். இன்று நாம் ஜெபத்தில் கேட்கும் காரியம் என்ன? நம்முடைய உபத்திரவமோ கண்ணீரோ கவலையோ மாற வேண்டும் என்று ஜெபித்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? தேவன் நம்மை நினைத்தருளி விட்டார். நாம் கேட்கும் காரியம் நமக்கு விரைவில் கொடுக்கப்படும். விசுவாசிப்போம், அறிக்கை செய்வோம். ஆமென். யூதா கோத்திரத்து சிங்கமே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் தேசமெங்கும் உலகமெங்கும் மூடப்பட்டிருக்கிற திருச்சபைகளுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். திறக்கப்பட கிருபை செய்யுங்க. புதிய புதிய ஆத்துமாக்களை கூட்டி கொண்டு வாங்க. திருச்சபைகள் திறக்கப்பட்டு உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுவதாக. திருச்சபைகள் மூட காரணமாயிருந்த மக்களை சந்தியும், மனக்கண்களை திறந்தருளும். உம்முடைய சரீரமாகிய திருச்சபை திறக்கப்படவும் ஆராதனைகள் நடக்கவும் உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தப்படவும் தாழ்மையோடு எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையுள்ள கரம் திருச்சபைகளை தொடுவதாக. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.